கிடைத்திருக்கிறது, எவ்வளவு தொகை, அது எதுல இருந்தது, எந்த பேப்பர்ல சுத்தி இருந்துச்சு, எந்த பையில இருந்துச்சு, எந்த ரப்பர் பேண்ட் போட்டு இருந்துச்சு, அந்த விவரங்களை அடையாளம் சொல்லி வாங்கிக்கிறலாம் என்று நம்ம என்ன செய்யணுமா, எடுத்து அதுக்கான தூக்கி போட்டு போனா எவனா எடுத்து போயிருவான். நம்மள மாதிரி ஒரு ஆள்கிட்ட இரையச்சம் உள்ள ஆள்கிட்ட கிடைச்சா தான் எடுத்து சம்பந்தப்பட்டவனுக்கு சேர்க்க முடியும். பார்த்துட்டு போயிடவும் கூடாது. நம்ம என்ன செய்யணும், அதை எடுத்து அர்ரிபுஹா சனா, ஒரு வருஷத்துக்கு நீ அதை பத்தி என்ன செய்யணும் சொல்லிக்கிட்டே இரு. யாரப்பா பார்க்கும் போதெல்லாம் எப்ப யாவும் வருதோ இந்த மாதிரி ஒண்ணு இருக்கு, யாரா இருந்தா சொல்லுங்கப்பா, ஒரு கூட்டத்தை பாக்குறோமா, ஒரு பொருள் நம்மள்ட்ட இருக்கு அமானிதமா கீழே கிடந்து எடுத்திருக்கிறேன் சொல்லி யாராவது தவற விட்டுருந்தீங்கன்னா அதை வாங்கிட்டு போங்க அப்படின்னு ஒரு வருஷத்துக்கு சொல்லணுமா, நாளைக்கு எடுத்துக்க கூடாது. ஒரு வருஷம் ஆன பிறகு அப்புறம் என்ன செய்யணுமா, ரசூலுல்லாஹி சொல்றாங்க, அதுல எவ்வளவு ரூபாய் இருந்துச்சுன்னு குறிச்சு வச்சுக்க, செலவழிக்க போறீங்க நாளைக்கு மறந்துடும்ல, பத்தாயிரம் ரூபாய் இருந்துச்சு ஏழாயிரம் ரூபாய் இருந்துச்சுன்னு நம்ம குழம்பு போயிடக்கூடாது. நீ என்ன செய்யணும், அதை ஒழுங்கா என்ன இருந்துச்சுன்னு கரெக்டா குறிச்சுக்கிட்டு அந்த பை பேப்பர் சுத்தி இருப்பான்ல அதை பாதுகாத்து வச்சுக்கிறதா தான் அடையாளம். அதை வச்சு நம்ம சம்பந்தமா கிளைம் பண்ணி வாங்க முடியும். ஒரு சுருக்கு பையில போட்டு வச்சிருப்பான், மணி பரிசு வச்சிருப்பான், எதுலயாவது அவன் கட்டிக்கிட்டு வச்சிருப்பான் இல்லையா, அதான் அதுக்கு அந்த பொருளை அவனுடைய இதுங்கிறதுக்கு ஒரு அடையாளம். ரூபாயில எந்த அடையாளமும் இருக்காது. ரூபாய் நம்பரே குறிச்சு வச்சிருப்பான் எவனாச்சும். உங்கள்கிட்ட உள்ள ரூபாய்க்கு நம்பர் உங்களுக்கு தெரியுமா? அப்ப ரூபாய் நம்ம வச்சிருந்தா அந்த நம்பர்களை யாரும் நம்ம அடையாளம் வச்சிருக்க மாட்டோம். அப்ப எது அடையாளம், அது வச்ச பைய, சுத்தி வச்ச பேப்பரு, அந்த மாதிரியான விஷயங்கள் தான் என்னவா இருக்கும், அடையாளம் இருக்கும். அப்ப அந்த அடையாளமாக என்ன அதுல இருந்துச்சோ அதையும் அது பாதுகாத்து வச்சுக்க, கரெக்டா குறிச்சு வச்சுக்க, ரூபாய் மட்டும் செலவழிச்சுக்க, ஒரு வருஷம் ஆன பிறகு நினைச்சுக்க செலவழிச்சுக்க அப்படின்னு சொல்றாங்க. செலவழிச்சுட்டு அவர் வந்து விட்டாரேயானால் இந்த மாதிரி நம்முடையதாங்க அப்படின்னு வந்துட்டாருன்னு சொன்னா கையில கொடுத்துரு, இல்லைன்னு சொன்னா உன் இஷ்டத்துக்கு செலவழிச்சுட்டு போப்பா, நல்லா சாப்பிடுறீங்க சாப்பிட்டுக்க, என்ன வேணாலும் செஞ்சுக்க, சொத்து வேணாலும் வாங்கிக்க, தப்பு இல்லை. ஒரு வருஷத்துக்கு பிறகு என்ன செய்யணும், நம்ம நம்முடைய பொருளை ஆக்கிக்கணும். நம்ம இது ஆயிடுது. அடுத்தவன் பொருள் தான், அடுத்தவன் பொருளை எவ்வளவு நாளைக்கு பாதுகாத்துட்டு இருக்கிறதுக்காக வேண்டி வருஷக்கணக்கில் வச்சுட்டு இருக்க முடியும்? அதுக்குன்னு ஒண்ணு அதை பாதுகாக்கிறது ஒரு பெரிய சுமையா இருந்துகிட்டு இருக்குமே. ஒரு வருஷம் வரைக்கும் பாரு, லட்ச ரூபாயா கூட கோடி ரூபாயா கூட இருக்கட்டும், ஒரு வருஷம் வச்சு பாரு, யாருமே வரலையா அல்லாஹ் உன்னை கேட்கவே மாட்டான். நீ பாட்டு ஒரு கோடி ரூபாய்க்கு என்ன செஞ்சிரு, பெரிய ஏக்கரை வாங்கி போட்டு பெரிய கோடி சொன்னாயிட்டு போ. அல்லா அல்லா கொஸ்டினே அடுத்தவங்க காசு தான். அடுத்தவங்க காசு இப்ப நமக்கு என்னவாகுது, ஹலால் ஆகுது. எப்ப ஹலால் ஆகுது? ஒரு வருஷத்துக்கு பிறகு ஹலால் ஆகுது அப்படிங்கிறாங்க. அப்ப அவர் கேட்கிறாரு, அந்த சஹாபி கேட்கிறாரு, இது காண போன பொருளுக்கு சரி, காண போன பொருள்னா என்ன, உயிரற்ற பொருள்கள், தங்கம் வெள்ளி அது இது செயின் நெக்லஸ் இது ஓகே. ஒரு ஆடு காண போய் நிக்குது, உயிர் உள்ளது, அதுக்கு என்ன செய்யறேன்னு கேட்கிறாரு. ஒரு ஆடு தெரு தெருவில் நிக்குது, ஆடு சொந்தக்காரனா காண, ஆட்டு குட்டி, ஆட்டினுடைய குட்டி ஒண்ணு நிக்குது, இதை நாங்க என்ன செய்யறது அப்படின்னு அவர் வந்து திருப்பி ஒருக்கா கேள்வி கேட்கிறாரு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த ஆட்டுக்குட்டியை பொறுத்த வரைக்கும் தங்கத்தை எடுத்தீங்கன்னா அதுக்கு தீனிலாம் போட்டு உனக்கு சும கிடையாது, வாங்கி வச்சுக்கிற வேண்டியதுதான். ரூபா நோட்டை எடுத்தீங்கன்னா அதுக்கு செலவழிக்கணுமா? இந்த ரூபா நோட்டுக்கு தீனி போட்டு நம்ம காப்பாத்துறதுலாம் இருக்கா, வச்சுக்கிற வேண்டியது பேசாம. இந்த ஆட்டுக்குட்டியை எடுத்தீங்கன்னா செலவழிக்க வேண்டியிருக்குல்ல. ஆட்டுக்குட்டி நம்ம பிடிச்சோம்னு சொன்னா ஒரு வருஷம் வர வரைக்கும் சோறை போட்டு வளர்த்து கையில கொடுக்க முடியுமா?
அது இஷ்ட சுமையாவதா இல்லையா? சிப்புல அறிவாக அந்த மார்க் அமைஞ்சிருக்கு பத்தியில எல்லாத்தையும் நுணுக்கம் நுணுக்கமா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்யறாங்க, பிரிக்கிறாங்க. அவர் ஆட்டுக்குட்டியை பத்தி கேட்டவங்க என்ன செய்யறாங்க, இந்த ஆட்டை பொறுத்த வரைக்கும் நீ எடுக்காட்டி ஓனாய் எடுத்துட்டு போற போது, ஓனாய் புழங்கக்கூடிய இடம் தானே, அந்த மாதிரியான இடமா இருக்கிறதுனால ஓனாய் பிடிச்சிட்டு போயிடும், எடுத்துட்டு போய் சாப்பிடுப்பா, நீ எடுத்துக்க, நீ உனக்கே வச்சுக்கங்கிறாங்க. ஏன்னா எந்த வார்த்தை சொல்லுவாங்க, புதுகா இன்னஹா லக்க, அது உனக்கு உள்ளதை எடுத்துட்டு போ, அதை போய்கிட்டு நீ வந்து அன்னைக்கே கேட்டு வந்தா சரி, இல்லாட்டி அடுத்த நாளைக்கு என்ன செய்ய வேண்டியதுதான், அம்மா கசா பண்ணி சாப்பிட வேண்டியதுதான். உனக்கு ஏன் அவன் பொறுப்பற்று விட்டுட்டான், நீ எடுக்காட்டி ஓனாய் தின்ட்டு போக போகுது, நீ எடுக்காட்டி இதை வந்து ஓனாய் திங்காது ரூபாயெல்லாம், நீ ஆட்டை பேசாம ஒட்டின்னு சொன்னா ஓனாய் வந்து என்ன செய்யறத பிடிச்சிக்கிட்டு போயிடும். அப்ப அந்த மாதிரி ஓனாயுடைய வாயில போறதுக்கு பதிலா ஒரு மனுஷன் வாயில போயிட்டு போதுப்பா, உனக்கு ஹலால் போ, எடுத்துட்டு போ அப்படின்னு உடனே இவருக்கு ஆசை, பயங்கர ஆசை வந்து அப்ப ஒட்டகம் அப்படிங்கிறாரு. அப்ப ரசூலுல்லாஹ் கோபம் வந்துருது. சரியா எந்த அளவுக்கு கோபம் வந்துருது? மொத்தமா வஜ்ஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ்வுடைய முகம் அப்படி பயங்கரமா செவந்து, ஏன்னா இது டேஞ்சரான போக்கு, இது எது கிடைச்சாலும் அமுக்குற போக்கு. ஆடு வந்து சின்னதா இருக்கனால ஓனாய் பிடிச்சிடும், ஒட்டகத்துக்கிட்ட நெருங்குமா? அது எத்தனை நாள் நாள் சுத்திக்கிட்டு இருக்கும், சாப்பிடாம கூட இருக்கும், எங்க வேண்டாலும் போய் சாப்பிட்டு போயிடும். அது அந்த படைப்பு பெரிய படைப்பு, அது அதை போய் நீ பிடிச்சி வச்சு பாதுகாக்க தேவையில்லை. அது பத்து நாளைக்கு வெளியே சுத்தினா கூட எஜமான் வந்து பிடிச்சிட்டு போயிடுவான், அதனுடைய உணவுகளை அதுவே தேடிக்கிறோம். அந்த மாதிரி அந்த அந்த ஹல்கல்லா படைச்சிருக்கிறான். தண்ணி இல்லாம கூட ஆறு மாசத்துக்கு இருக்கும் அது. அந்த படைப்பை வந்து அல்லாஹ் இணைஞ்சிருக்கிறான். அப்படி ஒரு படைப்பு அது சொல்றாங்க வந்து லால்லத்துல் இப்ரி, ஒட்டகம் காணா போய் நின்றா நான் என்ன செய்யறது, இன்னொரு நாள் ஒட்டகம் ரோட்ல நிற்கிது பிடிச்சிக்கலாமா அப்படின்னு கேட்ட உடனே இப்ப தம்ம ஆர வஜ்ஹுன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகம் கடுமையாக கோபத்தில் என்ன செய்து மாற்றம் அடைந்து, இப்ப கால மாலக்க வலகா, மாலக்க உனக்கு என்ன, உனக்கு அதுக்கு என்ன, மாஹா ஹிதாவுஹா வ சிகாவுஹா, அதனுடைய குடிபானம் அதுக்கு தெரிய உணவு அதனுடைய இருக்கிறது, தரிதுல் மா அதுவா நீர் நீர்த்துறைக்கு தன்னால போய்க்கிறேன், ஒரு தாக்குழு சஜர மரத்துல அப்படி எட்டி கூட சாப்பிட்டுக்கிறேன், இந்த சின்ன குட்டிக்கு அப்படிலாம் முடியாது, தேவையான இலைகளை மரத்துல தன்னால நினைஞ்சுக்கிறேன், பறிச்சு சாப்பிட்டு நிற்கும். முதலாளிக்காரன் எவன் காணாக்கினானோ அவன் நாளைக்கு பார்த்து எடுத்துட்டு போயிடுவான், பத்து நாள் கழிச்சு கூட எடுத்துக்கணும், உனக்கு என்னது கண்டுக்கிறாதுன்ட்டாங்க. பெரிய பெரிய மாடோ ஒட்டகமோ கண்ட பேசாம போயிட்டே இருக்க வேண்டியதான். யார் ஒட்டகம் நம்ம எடுத்து கட்டி போட்டுருவோமே, இது உனக்கு தேவையே கிடையாது, அதுவா அதுவா வாழ்ந்துரும் அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நுணுக்கம் ஒன்னொன்னு பாக்குறாங்க. பொருளுக்கு ஒரு மாதிரி, ஆட்டுக்கு ஒரு மாதிரி, ஒட்டகத்துக்கு ஒரு மாதிரி, எதை ஏனோதானங்கிற விளையாட்டுலாம் கிடையாது. எல்லாத்துலயும் கொஞ்சம் அறிவுபூர்வமா வீணா சிந்திச்சு பார்த்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை செய்யறாங்க. இது சஹீஹுல் புகாரியில ரெண்டாயிரத்தி நானூத்தி இருபத்தி ஏழாவது ஹதீஸாகவும் ரெண்டாயிரத்தி நானூத்தி இருபத்தி எட்டாவது ஹதீஸா அடுத்தடுத்த ஹதீசுகளாக இது வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப இந்த மாதிரி கீழே கிடக்கிற பொருள்களை பொறுத்த வரைக்கும் நம்ம எடுத்து ஒரு வருஷத்துல அறிவிக்கலாம்னு வந்திருக்கா. இதுல வந்து இன்னொரு Hadhees ல வந்து மூணு வருஷம்னு ஒரு Hadhees ஒரு நாளைக்கு நீ பார்த்துட்டு குழம்பிடக்கூடாது. ஒரு வருஷத்துக்கு அறிவிக்க சொல்லியிருக்காங்கல்ல. இன்னொரு Hadhees ல வந்து வேற மாதிரி வரும். எப்படி வரும்னு கேட்டா, சுவைத் பின் அல்கமாங்கிறவர் சொல்றாரு, உபை இப்னு கஅப் அவர்களை நான் பார்த்தேன். உபை இப்னு கஅப் எனக்கு சொன்னார். உபை இப்னு கஅப்ங்கிற ஒரு சஹாபி. உபை இப்னு கஅப் சொல்றாரு, நான் வந்து அகத்து சுர்ரத்தன் மே சுர்ரத்த மேத்து தீனாரின் நூறு தங்க காசுகள் கொண்ட ஒரு சுருக்கு பையை நான் எடுத்தேன். ஒரு சுருக்கு பையை எடுக்கிறாரு, கீழே கடந்து அதுல எவ்வளவு இருக்குது? நூறு தங்க நாணயம் இருக்குது. நூறு தங்க நாணயம் என்ன? ஒரு ஒரு தங்க நாணயமே எப்படி இருக்கு? எப்படி பார்த்தாலும் ஒரு இருபது கிராம் முப்பது கிராம் இருக்கும். அப்ப நூறுக்கு நீங்க கணக்கு பண்ணிக்கிறீங்க, அதனால ரொம்ப பெருமதியானது. அந்த மாதிரியான நூறு தங்க நாணயம், நூறு தங்க தீனார் உள்ள ஒரு சுருக்கு பையை நான் எடுத்தேன். எடுத்துட்டு அத்தைத்து நபியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொன்னேன், இந்த மாதிரி எடுத்திருக்கேன், என்ன செய்ய? இதுல இன்னொரு விஷயத்தை கவனிக்கணும். எடுத்தாங்கல்ல, எடுத்து வந்து அவங்க பொறுப்பற்று போய் Thowheed ஜமாத்துல வச்சுக்கிறேன்னு சொல்லக்கூடாது. ரசூலுல்லாஹ்ட்ட சொன்னோன்னு என்கிட்ட தானே வாங்கி வச்சுக்கல, அவங்க தானே தலைவர், அவங்க தானே பைத்துல் மால் வச்சிருக்காங்க. சில ஆளுக்கு என்ன பண்றாங்க, இந்த கீழே இருந்து எடுத்தேன், இந்தாங்க நீங்களே பார்த்து என்னமோ செஞ்சுக்கிறீங்க, அது மாதிரி போகக்கூடாது. கடமை ஜமாத்துக்கு அது கடமை கிடையாது, ஜமாத்துக்கு பொறுப்பு கிடையாது. எடுத்தால் தான் அதுக்கு பொறுப்பாளி வழங்குதா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்லும் போது நூறு தினார் எடுத்தீல இங்க கொண்டா ஜமாத்துல இருக்கட்டும், நம்ம பைத்துல் மால் வச்சுட்டு போ, நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லாம அவருக்கு என்ன சொல்றாங்க, நீ என்ன வச்சுக்க, அர்ரிபுகா ஹவுலன், ஒரு வருஷத்துக்கு நீ வந்து இதை பத்தி என்ன செய்ய எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டே இரு. ஏன்னு கேட்டா இந்த மாதிரி பைத்துல் மால்ல கொடுத்து அவங்களுக்கு முடியாது, சொல்ல மாட்டேன், யார் போய் பார்ப்பாங்க? அவங்களுக்கு ஆயிரம் வேலை இருக்கக்கூடிய ஒரு மனிதன் சொன்னா அவன்கிட்ட இருந்துட்டு இருக்கும்போது அவனுக்கு அந்த ஒரு வேலை பல இடத்துல அவன் சொல்லுவான், சம்பந்தப்பட்டவனு மெசேஜ் போயிடும், கரெக்டா கிளைம் பண்ணி வாங்கிட்டு போயிருவாங்க. ஒரு பொது ஸ்தாபனத்துல கொண்டு போய் கொடுத்தோம்னு சொன்னா அவங்களுக்கு ஒரு லட்சம் வேலைகள் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியுமா? கட்டி வச்சா பத்திரமா அது இருக்குமே தவிர சம்பந்தப்பட்டவனுக்கு மெசேஜ் போய் நம்மள்ட்ட வந்து வாங்கிட்டு போறதுக்கு வரமாட்டான். அதுக்கு தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை சொன்ன உடனே என்கிட்ட தான் கேட்கல, என்ன சொல்றாங்க, அர்ரிபுகா கொண்டு போ, அர்ரிபுகா ஹவுலன், ஒரு வருஷத்துக்கு இதை பத்தி எல்லாத்தையும் சொல்லி பேசிக்கிட்டே இரு. ஒரு வருஷம் முடிஞ்ச ஒரு சாப்பிட்டு இருந்தா பஞ்சாயத்தே இல்ல. மர வர்றாரு, ஒரு வருஷம் முடிச்ச உடனே அல்லாஹ்வுடைய வருஷம் ஒன்னாயிடுச்சு அப்படின்னு திரும்ப வந்து கேட்கிறாரு. கேட்டவொடனே என்ன செய்யறாங்க, இன்னொரு வருஷம் போய் சொல்லு, அடுத்த அடுத்த வருஷத்துக்கு டிக்ளேர் பண்ணுங்கிறாங்க. மறுபடியும் போயிட்டாரு, இன்னொரு வருஷம் பாதுகாப்பா வச்சிருக்கிறாரு. மறு வருஷம் மூணாவது வருஷம் வந்து இதே மாதிரி சொல்றாரு, அல்லாஹ்வுடைய தூதர் ரெண்டு வருஷம் முடிஞ்சு போச்சு, இப்ப நான் என்ன செய்ய, இன்னொரு வருஷம் போய் சொல்லு அப்படிங்கிறாங்க. மூணு வருஷத்துக்கு பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து என்ன செய்யறாருன்னு சொன்ன உடனே அப்பதான் சொல்றாங்க, அதனுடைய நம் எத்தனை நம்பர் இருந்துச்சு, நூறா இருந்துச்சு, நூறு குறிச்சிக்க, எத்தனை கிராம் அதை குறிச்சிக்க, கிராம்னா ஏதோ ஒரு இடம் இருக்கும்ல அந்த காலத்துல, அந்த எடையோட கரெக்டா குறிச்சிக்க, அந்த பைய தனியா எடுத்து வச்சுக்க, நீ செலவழிச்சிக்க, வந்து கேட்டு அடையாளம் சொல்லி கேட்டா கூடு, கடைசி வரைக்கும் கேட்கலன்னு சொன்னா அதெல்லாம் உன்னை கேட்க மாட்டான் வச்சுக்கப்பா அப்படின்னு அவர் சொல்லிட்டாரு. அப்ப இந்த Hadhees ல என்ன வருது, மூணு வருஷம் வருதா? மூணு வருஷம் வந்து நம்ம குழப்ப வேண்டிய தேவையில்லை. ஏன்னு கேட்டா இதே உபை இப்னு கஅப் அவர்களை பிரிதொரு காலத்துல இதே சுவைது அவர்கிட்ட கேட்கிற சுவைதுங்கிற அறிவிப்பாளர் இருக்கார்ல, அவர் வந்து மக்காவில் வச்சு பாக்குறாரு, நீங்க வந்து மூணு வருஷம்னு சொல்லிட்டு இருந்தீங்கல்ல, நான் வேற வேற ஆளுகிட்ட விசாரிக்கும் ஒரு